நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் மாதம் எத்தகைய ஒரு கலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போறோம். சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிடத்தை எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் மூட நம்பிக்கையில் போகாமல் பார்க்க போறோம். அந்த அடிப்படையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகம் மாத கிரகங்கள்லாம் எப்படி இருக்கு? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதத்துலேருந்தே பத்தாம் இடத்துல சனி பார்த்தீங்கன்னா வேலை தொழிலில் அதிகமான ஃபோக்கஸு, அதிகமான மாற்றங்கள், சில பேர்த்துக்கு நல்ல உயர்வு, சில பேர்த்துக்கு சில பிரச்சனைகள்லாம் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ குரு பார்த்தீங்கன்னா அதிவக்ரமாக வக்ரமாக கடகத்துக்கு வந்திருக்கிறார். வந்து அவர் வந்து ராசிக்குள்ளிருந்து இரண்டாம் இடத்துக்கு வந்து எட்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற திடீர் பண வரவு, ஸ்பெகுலேட்டிவ் கெயின்ஸ், அடுத்தவங்க பணம், வெளிநாடு பிரயாணம், அது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ஆறாம் வீட்டை பார்க்கிறார், பத்தாம் வீட்டை பார்க்கிறார். அருமை. ஸோ இந்த குரு வந்து வக்ர ரீதியாக கடகத்துக்கு வந்து இரண்டாம் இடத்துல ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு வருவது அருமையான அமைப்பு. ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார், குருவின் பார்வையிலிருந்து கொஞ்சம் விலகிறார். கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறார். மாத கிரகமாகிய ராசி அதிபதியாகிய புதனே பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்தாலும் குருவின் பார்வை பெறுகிறார். அதே சமயத்தில் ஆறாம் எட்டு அதிபதி செவ்வாயும் அங்கே இருக்கிறார். ஸோ அடுத்தவங்களுடைய பணம், கடன், ஷேர் மார்க்கெட், அது மாதிரி கொஞ்சம் விஷயத்துல நல்லா இரட்டிப்பான பலன்கள் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இது மாதிரி வந்து லைனில் இருக்கிறவங்க, வெளிநாடு விஷயத்தில் இருக்கிறவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் இருக்கிறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, குழுக்கள் வாங்கல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பெருத்த லாபம் பெறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா ராசி அதிபதியும் குருவின் பார்வை, ஆறாம் வீட்டு அதிபதியும் குருவின் பார்வை. அப்புறம் பாருங்க, மாதத்தின் ஒரு வாரம் கழிச்சு சூரியனும் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் ஆறாம் இடத்துக்கு வரும் பொழுது, அது உச்ச குருவின் பார்வை பெறும் பொழுது நல்ல ப பழுத்த திடீர் பண வரவு, ஒரு ஒரு சுப விரயங்கள் செய்து அதில் பணம், பெரிய பணம் வர்றது, லாபம் வர்றது, லாட்ரி அடிக்கிறது, ஸ்பெகுலேட்டிவ் கெயின்ஸ், ம உயில் மூலமாக வருவது, மனைவி மூலமாக வருவது, ஒரு இடத்தை விற்று வருவது, ஷேர் மார்க்கெட்டில் வருவது, முதலீடு பண்ணதில் நல்லா குரோத் வர்றது, அப்படிங்கிற மாதிரி வேர்வை சிந்தி உழைத்து வர பணம் இல்லாமல் அப்படி இப்படி வரக்கூடிய பணங்கள் வந்து வ நிதி விஷயங்கள் ரொம்ப நல்லா பிரகாசமாக இருக்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து வரக்கூடிய அமைப்புகள் பரிபூர்ணமாக உண்டு. அதே சமயத்தில் சுக்கிரனும் பாருங்க ஒரு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த காதல் விஷயங்கள், காதல் கல்யாணம், எதிர்பாலினத்தோட நல்ல அமைப்பு, ஒரு ஒரு சுப விஷயத்துக்காக நல்ல ஒரு செலவு பண்ணுறது, ஒரு பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்குறது, வீட்டை புதுப்பிக்கிறது, உறவுகள் நல்லா சுவாரஸ்யமாக போகிறது, அது மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது.